அனைவருக்கும் வணக்கம். மனுஷங்களை நம்ம இருக்கும் பொழுதே கொண்டாடணும் அப்படின்னு பிரபஞ்சம் நமக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்லுதுங்க. நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா, எப்போதுமே நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட அருமையும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம மேலே அதிகமான அன்பு வச்சு நமக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிற ஜீவன் ஒன்று பக்கத்துலேயே இருக்கும். இல்லை எங்கேயோ இருந்தாலும் நமக்காகவே ஒரு ஜீவன் வந்து ஒரு ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருக்கும். அதாவது ப்ரேயர் பண்ணுவாங்க நமக்காகவே. நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிறோம் பேசலை இதெல்லாம் தாண்டி எத்தனையோ பேர், முகம் தெரியாத எத்தனையோ பேர். இதுதான் நான் என் அனுபவத்தில் நிறைய உணர்ந்திருக்கேன், உணர்ந்துட்டும் இருக்கேன். இதோ நீங்கள் எல்லாரும் இருக்கீங்களே, நானும் நீங்களும் பார்த்தது கூட கிடையாது. எத்தனை பேர் என்னை வாழ்த்துறீங்க, எத்தனை பேர் திட்டவும் செய்கிறீங்க. ஸோ அதுவும் ஒரு அன்பு தான் இல்லையா? இன்னும் நான் என்ன கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அது போல் எத்தனையோ பேர் அன்பு காட்டும் பொழுது நம்ம அவங்கள கொண்டாடுறோமா அப்படின்னு ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்களேன். கண்டிப்பாக இல்லைன்னு தான் நமக்கே தெரியும். அதாவது நம்ம அன்பு காட்டக்கூடாதுன்னு இல்லை, நமக்கு எல்லாமே தெரியும். இவ்வளோ அஃபெக்ஷன் வச்சுருக்காங்க, நம்மளுக்காக இவ்வளோ செய்கிறாங்க, நம்ம மேலே இவ்வளோ அன்பாக இருக்காங்க. அது யாராக இருந்தாலும் சொல்கிறேன், சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ அன்பு காட்டினாலும் கூட இருக்கிறவங்க நம்ம வந்து அதை அந்த நேரத்துக்கு நம்ம அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதாவது எல்லாமே தெரியும், பட் நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஓகே, தெரியுமே, என்ன நிறைய அன்பு வச்சுருக்காங்க என் மேலே தெரியும், அவ்வளோதான் அவங்களுக்கான நம்ம கொடுக்குற அந்த ஒரே வார்த்தை. ஆனால் அவங்க இல்லாமல் போனதுக்கப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அவங்க ஃபோட்டோக்கு எதை செய்கிறதும், அவங்க இல்லாமல் போயிட்டாங்க, அவங்களுக்காக இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், அவங்களுக்காக ஏங்குறேன், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், அம்மா அப்பா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவோ அப்பாவோ ரெண்டு பேருமோ. ஸோ நம்ம யோசிச்சு பார்க்கணும், இருக்கும்பொழுது அந்த அம்மா அப்பாவை நம்ம என்ன பண்ணணும், எப்படி நடத்தணும். ஒன்றுமே பெருசாக இல்லைங்க, ஒன்றுமே பெருசாக இல்லை. சில பேருக்கு சின்ன வயசுலேயே இறந்துருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அதை பற்றி தெரியாது. இப்போது ஆசைப்பட்டு செய்யணும்னு நினச்சா கூட கண்டிப்பாக அப்பா அம்மாவுக்கு அவங்க கூட இருக்காமல் எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கும் வந்து அப்பா அம்மா கூட இல்லையே, அப்பா அம்மா இறந்து போயிருக்கலாம், இல்லை வந்து கடல் தாண்டி நம்ம வந்திருக்கலாம். ஸோ செய்யணும்னு நினச்சா இப்போ நான் பக்கத்தில் இருந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என் கூட இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருப்போம், என்னையும் சேர்த்து. ஆனால் இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணும்போது, நிறைய சந்தோஷங்கள் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்போது, அவங்களுக்கு இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசைப்படும் போது கூட இல்லை. ஸோ செய்ய முடியாத அந்த வருத்தம் மட்டும்தான் மிஞ்சுது. இருந்தாலும் இருந்த வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டோன்ற அந்த திருப்தி இருக்குது. ஸோ அதுபோல் தயவு செய்து மனிதர்களை இருக்கும்போது கொண்டாடுங்க, தொலைச்சிட்டு தேடாதீங்க.
தேடினாலும் என்ன பண்ணாலும் திரும்ப வரவே முடியாத இடத்துக்கு அவங்க போனதுக்கப்புறம் தேடியோ அன்பு காட்டியோ, இல்லை நான் உன் மேலே நிறைய அன்பு வச்சுருந்தேன், அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல, என்னோடய ஒர்க்லேயே நான் ஓடிட்டேன், என்னோடய வேலைகளையே நான் பார்த்துட்டேன், இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு நிஜமாவே நான் ரொம்ப சலிச்சு போயிட்டேங்க. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களாகட்டும், கன்சல்டிங் வர்றவங்களாகட்டும், எல்லாரும் பாவம் ரொம்ப ஒரு ப்ரெஷர்லேயும் வருவாங்க. என்னடா என்னடான்னு கேட்டால் என்னதான் அவங்க எத்தனை விதமான மனிதர்கள் நான் பார்த்துருக்கேன், அத்தனை விதமான மனிதர்களும் என்ன கடைசியில் வந்து எங்கே அந்த இடத்துல டவுன் ஆகி நிற்பாங்கன்னா, யாருமே என்கிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லைங்க. முக்கியமாக நிறைய லேடிஸ் இதில் பாதிக்கப்பட்டது. ஏன்னா நான் ஜென்ஸை குறை சொல்லலை, அவங்க ஒர்க்கை வெளியில் போய்ட்றதுனால இப்போ எல்லா லேடிஸுமே போகிறாங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து இந்த லேடிஸ்க்கே இருக்கிற ஒரு குணம், தன்னை யாராவது பார்த்துக்க மாட்டாங்களா, தனக்காக யாராவது ஏதாவது செஞ்சிட மாட்டாங்களா? அதாவது செய்யறது அப்படின்னா பணத்தாலேயோ இல்லை அவங்க கூட வந்து நீங்கள் ஒர்க்கை ஷேர் பண்ணிக்கிறது இதெல்லாம் கூட அப்புறங்க, இதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை, இதெல்லாம் அப்புறம். ஆனால் முதல்ல அவங்க கேட்குறது என்னன்னா, நான் சொல்கிறத யாராவது காது கொடுத்து கேட்டுடுங்க, அது போதும். ஒரு லேடி என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க போதும், நீங்கள் எனக்கு சொல்யூஷன் சொல்ல வேண்டாம், நீங்கள் அதுக்காக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம், முன்னாடி வந்து நிற்க கூட வேண்டாம், முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. இதுதாங்க எல்லார் மனசுலையும் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இல்லை ஜென்ஸ் மனசுலையும் இது இருக்கலாம். அதே போல் அதிகமான ஒரு ஒரு அன்பு வச்சவங்களை தயவு செய்து கொஞ்சம் திரும்பி பாருங்க. அது அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்களா இருந்தாக கூட அவங்கெல்லாம் ஏங்க நம்ம மேலே அன்பு வைக்கணும் அப்படின்னு முதல்ல யோசிங்க. அவங்கவுங்களுக்கு இந்த உலகத்தில் இன்னைக்கு இருக்கிற இந்த ஃபாஸ்ட் World இல் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் ஒரு சில ஜீவன்கள், பாவப்பட்ட ஜீவன்கள் இன்னமும் சில பேர் மேலே அன்பு, பாசம், கருணை இதெல்லாம் வச்சு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அவங்க எதிர்பார்த்து அன்பு வைக்கிறதுல, அன்பை எதிர்பார்த்து வைக்கக்கூடாது, கரெக்டு தான், அன்புல எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது, அன்கண்டிஷனல் love இதெல்லாமே நானுமே நிறைய சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், என்னென்னமோ ஃப்ராடுத்தனெல்லாம் பண்ணி ஏதோ ஏமாத்துற விஷயங்கள்லாம் இருக்கிற இந்த உலகத்துல இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்ம கிடைச்சதுக்கு ஏன் அவங்கள நம்ம திருப்பி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதா? தாராளமாக பண்ணலாம்ல. என்ன ஒன்று, அந்த எக்ஸ்பெக்டேஷனை அளவுக்கு மீறி கொண்டு போய் நம்மளே நம்ம ஹர்ட் பண்ணிக்க கூடாது. ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷன் தப்புன்றது நான் சொல்ல மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வைக்காம இருந்தோம்னா நமக்கு ஏமாற்றம் மிஞ்சாமல் இருக்கும். ஸோ தயவுசெய்து கொஞ்சம் உங்களை சுற்றி கண்ணை திறந்து உங்கள் வேலைகளுக்கு நடுவில் இருக்கட்டும், எல்லா வேலைகளும் இருக்குது. சிஎம் கூடயே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும், பிஎம் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும், உங்களுக்கு மேலே அன்பு வச்சவங்க உங்களுக்கான தேடி கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த செய்கிறாங்க, உங்களுக்காக காத்துட்ருக்காங்க, உங்களோட ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள தயவுசெய்து ஒரு தடவையாவது திரும்பி பார்த்து அவங்களுக்கான ரெஸ்பான்ஸை கரெக்டாக கொடுங்க.
இதுதாங்க இன்னைக்கு உலகத்தில் யாருக்குமே கிடைக்கிறது இல்லை. பெருசாக நம்ம எதுவுமே செய்ய வேணாங்க. நீங்கள் எந்த காசு பணமும் உங்களுக்கு செலவு பண்ண வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, நம்மளை சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறது ஒரே ஜீவன் இந்த உலகத்தில் ஆத்மார்த்தமான அன்போட அம்மா மட்டும்தான், அப்பா மட்டும்தான், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த அம்மா அப்பா இவங்களை தாண்டி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், என்ன விதமான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே இதை தாண்டி ஒருத்தங்க நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக கேட்குறாங்க பார்த்தீங்களா, அந்த உணர்வுக்கு மரியாதை கொடுத்தா போதுங்க, வேற எதுவுமே தேவையில்லை. அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தினா போதும். நீங்கள் எல்லாருமே பிரபஞ்சத்தோட connect ஆகிருக்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். இந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தா ப்ளீஸ் இன்னிலிருந்து அதை கொஞ்சம் கேர் எடுங்க. உங்களுக்காகவே வாழற ஜீவன்களுக்காக தயவு செய்து, அவங்களுக்கு எந்த லாபமும் தேவையில்லைங்க. உங்ககிட்டேருந்து எந்த விஷயமும் அவங்களுக்கு தேவையில்லை. பணம், காசு, நீங்கள் கொடுக்குற சம்பாதிச்சு கொடுக்குற வீடு வாசல் எதுவுமே அவங்களுக்கு வேண்டாம். தயவு செய்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு முழு மனசோடு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. நான் எல்லாரையும் இந்த ஏமாற்றி அன்பு வைக்கிறவங்களை பற்றியே நான் பேசலை. நான் சொல்கிறது உண்மையான ஆத்மார்த்தமான அன்பு உள்ளவங்களை. அப்படி ஒருத்தங்க உங்கள் லைஃப்பில் கிடச்சிருந்தாங்கன்னா இந்த செகண்டு உங்களோட எல்லா கோவங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து அவங்க கிட்ட டோட்டல் சரண்டர் ஆகுங்க. தப்பே கிடையாது. டோட்டல் சரண்டர்னா டோட்டல் சரண்டர். அதாவது எந்த விதமான ஈகோவும் அவங்க கிட்ட நீங்கள் காட்டாதீங்க. காட்டி யூஸ் இல்லைங்க. அவங்க கிட்ட போய் உங்கள் ஈகோவை காட்டி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்கள் கோவத்தை காட்டி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒன்றுமே இல்லை. இழந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எந்த ஒரு விஷயமுமே சொல்கிறேன். இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். யாருமே இல்லாத ஒரு தனிமையை நினச்சி பாருங்களேன். நீங்கள் எவ்வளோ வேணால் சக்ஸஸ் இன்னைக்கு பண்ணுங்க. நீங்கள் பெரிய ஒரு ஒர்க்கில் இருக்கலாம், பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கலாம், உங்களை எல்லாரும் பாராட்டலாம். எவ்வளோ பெரிய ஒர்க்கில் வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய பொசிஷனில் வேணாலும் இருக்கலாம். நிறைய பாராட்டுக்கள், நிறைய சக்ஸஸை குவிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம சக்ஸஸ் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்பி பார்க்கும்போது நம்ம சக்ஸஸை கொண்டாடுறதுக்கு நம்ம கூட உண்மையான அன்பு வச்சவங்க இருக்கணுங்க. அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கோடி கோடியாக நீங்கள் சக்ஸஸ் குவிச்சாலும் ஒன்றுமே எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நோ யூஸ். இதை இப்படி சொல்கிறதுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, பட் அதுதான் உண்மை. ஏன்னா அந்த சக்ஸஸ்க்காக நீங்கள் எவ்வளோ உழைச்சிங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. ஆனால் உங்களுக்கான அந்த உழைக்கிறதுக்கு நீங்கள் போன நேரத்துலெல்லாம் அந்த தனிமையை தாங்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க, சரியாகவே ரெஸ்பான்ஸே பண்ணியிருக்க மாட்டீங்க, அது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்திருக்காங்கல்ல. சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் நமக்காக இருந்தாங்கன்னா அதை விட ஒரு பெரிய gift இந்த universe உங்களுக்கு கொடுக்கவே முடியாது. விலை மதிக்க முடியாத gift அதுதான். எந்த சம்மந்தம் இல்லாமல் ஒரு அன்பு காட்டுறாங்க ஒருத்தங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவல் எதுவுமே இல்லைங்க. அந்த மாதிரி அன்பு யாருக்காவது கிடைச்சிருந்தா நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். இந்த உலகத்திலேயே நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி.
ஸோ தயவு செய்து, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. பட் சில நேரங்களில் நம்மளோட வேலை பளுவோ இல்லை வேற ஏதோ காரணங்களோ கோவமோ ஈகோவோ நான் எதுக்கு இறங்கி போகணுன்ற அந்த அகம்பாவமோ நம்மளை கண்ணை மறைச்சிரும், அந்த அன்பானவங்களை தூக்கி போட வச்சிரும். எப்போதுமே சொல்கிறேன், கையில் இருப்பதை தொலைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் தொலைச்சது மிகப்பெரிய வைரக்கல் அப்படின்ற பழமொழி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதான். யாரும் தொலைச்சிடாதீங்க. தொலைச்சிருந்தீங்கன்னா கூட இனிமேல் போய் திரும்பவும் அவங்க கிட்ட இல்லை அதை திரும்பி ஜாயின் பண்ண பாருங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில நம்ம சேர்த்து வச்சுக்கிற மிகப்பெரிய ஒரு நல்ல கர்மாக்களை சேர்த்து வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த கர்மா. பரவாயில்ல, அவங்கக்கிட்ட இறங்கி போகிறதுல தப்பே இல்லை. எந்த ஒரு அவமானமோ எந்த ஒரு ஈகோமோ அவங்கக்கிட்ட பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் திரும்பி போய் பேசினாலும் எதுவுமே தெரியாத மாதிரி அதே போல தான் பேசுவாங்க, அதே அன்பை தான் உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க, அதே பாசத்தை தான் உங்ககிட்ட காட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஜீவன்களை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளை விட ஒரு ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக மாறுறதும் அதிர்ஷ்டம் இல்லாதவர்களாக மாறுறதும் நம்ம கிட்ட தான் இருக்குது. எனக்கு தோணுனதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், நான் அனுபவிச்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த தவறை யாராவது செஞ்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து அன்பு வச்சவங்களை என்றைக்குமே ஹர்ட் பண்ணாதீங்க. அவங்கள கொண்டாடுங்க. இன்னும் கேட்டால் நிறைய கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க. என்னங்க இருக்குது, போய் கட்டி பிடிச்சி உங்கள் அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சொல்கிறேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க கட்டி பிடிச்சி சந்தோஷமாக அவங்க கூட அவங்க அன்பை பரிமாறிக்கோங்க. சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்க. வாய் திறந்து சொல்லுங்க, நீ காட்டுற அன்பு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நீ என் மேலே இவ்வளோ அன்பா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்குங்க. அந்த அன்பு உண்மையான அன்பா இருந்ததுன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது கரெக்டாக அவங்க மனசுல அது படும். உங்களுக்கான அவங்களோட ப்ரேயர் பண்ண கொடுப்பாங்க. அந்த ப்ரேயர் உங்களை இன்னும் வலிமைப்படுத்தும். அன்பில்லாத வேற எதுவுமே இல்லையேங்க. இந்த உலகமே அன்பால நிறைஞ்சது தானே. நம்ம மனுஷங்க எல்லாமே அப்படிதான் இருந்தோம். போக போக வாழ்க்கையில வர நிறைய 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 வந்து லக்ஸுரியான வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக இந்த அடிப்படை அன்பை நம்ம மறந்து போயிடுறோம்ல, மறந்து தான் போயிருக்கோம். இன்னும் டோட்டலாக நம்ம அதை தலைமொழிகிடல. ஸோ தயவு செய்து மறந்து போன அந்த அன்பை திரும்பி எடுத்துட்டு வாங்க. அன்பு காட்ட நேரம் இல்லை அப்படி எல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. 2 நிமிஷங்க, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் என் மேலே அன்பு காட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 2-3 வார்த்தைகளை ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் ஒதுக்கி அவங்களுக்காக கொடுங்க. பேசக்கூட வேணாங்க. சில நேரங்களில் ஒரு வாட்ஸ்அப் இருக்குது, மெசேஜஸ் இருக்குது, ஒரு சின்ன சின்ன ஹார்ட் சிம்பிள், எவ்வளோ விஷயங்கள் நம்ம கொடுக்கலாம். செயல்களால் கொடுக்கலாம், பார்வைகளால், ஒரு சின்ன புன்முறுவல், ஒரு சின்ன சிரிப்பால் கொடுக்கலாம் அவங்க கிட்ட. ஸோ முக்கியமாக மனிதர்களை இருக்கும் பொழுதே, இருக்கும் பொழுதே அப்படின்ற வார்த்தை ரொம்ப வேல்யூவானதுங்க. ஸோ கவனமாக பாருங்க, மனிதர்கள் நம்ம கூட இருக்கும் பொழுதே அவங்கள கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில வர மாற்றங்களை பாருங்க. நான் அன்பை கொடுத்தா இவ்வளோ விஷயங்கள் எனக்கு மன நிறைவா. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ஒரு சக்ஸஸ்க்காக போராட வேணாங்க, இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். நம்ம எத்தனை பேர் அன்பால சம்பாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறதாங்க வாழ்க்கையோட சக்ஸஸ். எவ்வளோ வீடு சம்பாதிச்சோம், பணம் சம்பாதிச்சோம், ஒர்க்கில் எவ்வளோ பேர்கிட்ட நல்ல பேர் வாங்கினோம், இவ்வளோ ஒர்க்கில் நான் சாதிச்சேன், கப்பு வாங்கினேன், இதெல்லாம் தாண்டி எத்தனை மனிதர்கள் நாம சாகும்போது அழுறாங்க அப்படின்றது தான். ஐயா vijayakanth அவர்கள் எல்லாருமே இப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக பார்த்துருப்போம். இருக்கும்போது அவரை பற்றி யாருமே எந்த விஷயமே தெரியல. ஒரு மனிதன் அந்த இருக்கும்போது கொண்டாடி இருந்தால் அந்த மனிதன் எவ்வளவு, அந்த மனிதனுக்கு நம்ம செய்கிற நன்றி கடனாக இருந்திருக்கும், அந்த மனிதனுக்கு எவ்வளவு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். இருக்கும்பொழுது கொண்டாடாமல் போனதுக்கப்புறம் என்ன செஞ்சு என்னங்க பிரயோஜனம்? அந்த படத்தை வச்சோ அவங்களுக்கான சடங்குகளை செஞ்சோ ஒன்றுமே இல்லையே. ஸோ இனி அந்த தவறை நம்ம செய்யவே கூடாது. உங்கள் எல்லாருக்கும் அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொன்னேன். ஸோ உங்களுக்கு இது சரின்னு பட்டுதுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இதை செயல்படுத்தி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.